தாய்மார்களே, இந்த நிகழ்வில் சின்ன இலவச மருத்துவ முகாம் தான். தலைவரை சிரமப்படுத்தணுமா அப்படிங்கிறதெல்லாம் நான் யோசித்தேன். ஆனால் எங்கள எங்களது மக்களுக்கான பணி நானும் உடன் இருப்பேன் என்று இங்கு வந்து எங்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லாம் முக்கியம் விட முக்கியமாக உழைப்பிலும் ஒவ்வொரு ப மக் இந்த மண்ணை உயர்த்துவதன் பணியிலும் தீராது உழைத்து கொண்டிருக்கிற இந்த சமூக மக்களை, மிகவும் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்ற அந்த சமூக மக்களை ஒருங்கிணைத்து மேலே கொண்டு வருவதற்காக உழைத்து கொண்டிருக்கிற ஒரு போராளி. அந்த போராளியின் பின்னாடி ஒரு சின்ன துரும்பாவது நிற்கணுங்கிறது என்னுடைய விருப்பம். அந்த வகை எல்லா மக்களையும் இங்கு ஒருங்கிணைத்து மேலே கொண்டு வர்றதுக்கான இந்த உழைப்பை தந்து கொண்டிருக்கிற உங்களோடு நாங்களும் கைகோர்க்கிறோம். அரசியல்னா அதுக்கப்புறம் தேர்தல் நீங்கள் இன்னைக்கு முழுக்க பணமாக மாறிடுச்சு. ஆனால் அதெல்லாம் விட இன்னைக்கு மக்கள் படிக்கணும், வேலை வாய்ப்புக்குள்ளே வரணும், யாரையும் எதிர்பார்க்காம நிற்கணும் அப்படிங்கிற முதல் அடிப்படையை நம்ம உள்ள வச்சு எல்லாரும் ஒன்று சேர்ந்து உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தேர்தலின் போது எல்லோரும் எனக்கு சொன்னார்கள், அந்த நேரத்தில் மலையூருக்கு ஏறி வர முடியல. அப்போ மலையூரில் எனக்கு மருத்துவ வசதி இல்லை, ஒரு சின்ன மருத்துவமனை கூட இல்லைங்கிறது எல்லாரும் குற்றச்சாட்டாக சொன்னாங்க. ஒவ்வொரு முறையும் எல்லா வேட்பாளரும் சொல்கிறது இந்த ரோடு போட்டு தந்துருவோன்னு. ஆனால் ஒவ்வொரு தேர்தலும் வந்து தான் போயிட்டு இருக்குது. இப்போ ஏறும் போது கூட எங்களை ஒருத்தர் வழிமறிச்சாரு, நீங்கள் எப்படி மேலே கேம்ப் போட யாரை கேட்டு போகிறீங்க அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், உள்ள மக்கள் இருக்கிறாங்கல்ல, ஒரு சேவை சர்வீஸ் மருத்துவ உதவியோடு போகிறோம், நல்லவங்கன்னா நீங்கள் எங்களுக்கு காவலுக்கு வரணும், போகாதேன்னு சொல்கிறீங்க, இதை ஏன்ப்பா ரோடு போடலைன்னு கேட்குறேன். ரோடு போடலைன்னு கேட்டால் இது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு, இதை வந்து மாற்றக்கூடாது. சரி, அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை காடை பாதுகாக்கணும், மரத்தை பாதுகாக்கணும்னு யோசிக்கிறீங்க, விலங்கை பாதுகாக்கணும்னு யோசிக்கிறீங்க. அங்கே வாழ்கிற மக்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன யோசிச்சுட்டு, அந்த மக்களுக்கு அடிப்படை தேவைகள் அதை யோசித்து நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாலை போடலாமா வேணாமான்னு எனக்கு சொல்லுது. இன்றைக்கும் வெளிநாடுகள்லாம் அந்த காடை பத்திரப்படுத்திக்கிட்டு மக்களுக்கான வசதிகளையும் மேம்படுத்துறது எல்லாம் செய்ய முடியும். இங்கே இருக்கிற அவ்வளோ கல் இருக்குது, கொண்டு வந்து நீங்கள் பாதை அமைச்சிட்டாவே போதுமானது. தார்ச்சாலையோ சிமெண்ட் சாலையோ வேண்டாம், மிருகங்களும் நடந்து போகணும் கூசாம. அப்போ தான் அது நம்மளை பத்திரமா பாதுகாப்பாக நம்ம இருக்க முடியும். அது பாட்டுக்கு அது பாதையில் போகும். இதெல்லாம் அரசாங்கம் நினைக்கலாம், செய்யலாம், செய்யணுங்கிறத சொல்கிறதுக்கு ஆள் வேணும். அந்த வகையில் உங்களோடு இணைந்து இது தொடக்கம்,
டேய் மைக்கு சரியா கொடு.
இது தொடக்கம். இந்த தொடக்கத்தை சிறப்பாக அமைத்து கொடுப்பதற்கு ஆதரவும் உற்சாகம் தந்து கொண்டிருக்கிற நமது சமநீதி போராளி கே கே சன் அவர்களுக்கும்.